அந்த ஒரு கதை சொல்றேன் கேக்குறியா?
என்ன கதை?
ஒரு நாள் நான் பஸ் ஸ்டாண்டு பக்கமா நடந்து போய் நின்றேன்.
எப்போ தலைவா அது?
கும்னு கதை சொல்லும் போது சொல்லக்கூடாது.
சரி, பஸ் ஸ்டாண்ட் பக்கம் நடந்து போனேன்.
அப்போ தலைகாணி தூக்கினேன், ஒரு நாலு பேர் என்ன சுத்து போட்டாங்க.
நாலு பேர் பத்தாத, உன்னை சுத்து போட நாற்பது பேர் வேணுமே.
இத பாத்தியா, உனக்கு ஆஃபர்ல தலைகாணி கொடுத்தேன், என்ன போய் கலாய்க்கிற பாத்தியா?
சரி சரி சொல்லு, சும்மா காமெடி தான் சொன்னேன்.
அதாம்மா, நாலு பேர் சுத்து போட்டு என்ன தலைகாணி வாங்க வச்சுட்டாங்க.
அந்த தலைவலி வேணும் இங்க வியாபாரம் பண்றியா?
அது நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுலயாப்பா?
சரி, அப்புறம் என்ன சொல்லு.
அந்த தலைகாணி எடுத்துன்னு போய் பார்த்தாக்கா ஒரு கப்பு.
அப்ப இதையும் மூணு பார்த்துக்கலாம். ஏ இது அடிக்கல.
அட சொல்றது கேளுமா, என்ன இவ்வளவு கப்பு அடிக்குது? அந்த தலைகாணி பிச்சு பார்த்தாக்கா அந்த கரும்பூச்சம் ஜெட்டி பண்ணி இருக்குதுமா.
ஜெட்டி பனியனா?
அன்னைக்கு ஆரம்பிச்சேன் இந்த தலைகாணி தொழில, இனிமேட்டு இந்த யாரும் ஏமாத்த கூடாதுன்னு.
சூப்பருங்க, நல்ல எண்ணங்க.